கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருகிறார், அவர் தமது புயத்தினால் அரசாள்வார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்திற்கு முன்பாக செல்லுகிறது என்று சொல்லி இங்கே பத்தாவது வசனத்தில் நான் வாசிக்க கேட்கிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பதாவது அதிகாரத்தில் ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் பாவத்தினாலே தண்டிக்கப்படுகிறார்கள். பாவத்தின் விளைவு தேவனுக்கு பிரியமில்லாமல் மனம் போன போக்கில் அவர்கள் வாழ்ந்ததினால் அவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய கோபம் காணப்பட்டதினால் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்களுக்குள்ளாக அவர்கள் மாறிப்போனார்கள். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் இந்த உலகத்தில் சும்மா ஏதோ திடீரென்று தானாகவே முளைத்து வருவதில்லை. கர்த்தருடைய பார்வைக்கு நாம் சரியாக இல்லாமல் போகும்போது, நாம் கர்த்தரை பிரியப்படுத்தாத ஒரு வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், கர்த்தருடைய கோபம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறது. அந்த கோபத்தின் நிமித்தமாக பல கஷ்டங்களுக்குள்ளாக நாம் மாறுகிறோம். தரித்திரம், வியாதி, சண்டைகள், பிரிவினைகள், சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை, குடும்பத்தில் கலகங்கள், போராட்டங்கள், இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவத்தின் விளைவாக தேவனுடைய கோபத்தினாலே அவைகள் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை பார்த்து தான் இந்த வசனம் வருகிறது. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருகிறார். எந்த பாவத்திலிருந்து, எந்த பாவத்தினாலே உன் வாழ்க்கையிலே தேவ கோபம் வந்ததோ அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு வல்லமை, அந்த கோபத்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்கக்கூடிய பராக்கிரமமுள்ள ஒரு செயலோடு தேவன் உன்னிடத்தில் வருகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், அவர்தான் அந்த பராக்கிரமசாலி. இன்றைக்கு பிரியமானவர்களே, பலவிதமான போராட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் கேள்விகளோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் கேள்விக்கு பதில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருகிறார், அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்திற்கு முன்பாக செல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிற ஒரு வசனம்.
இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் பாவத்தினாலே நாம் பாதிக்கப்பட்டு, பாவத்தினாலே தேவனுடைய கோபம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு பலவிதமான துன்பங்களுக்கு நடுவில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இன்றைக்கு வைக்கப்படுகிறது. இந்த வசனத்தை நீங்கள் கேட்கிற இந்த நாளில் இந்த வசனத்தை நம்புகிற உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வருகிறது. என்ன ஆசீர்வாதம்? அவர் அளிக்கும் பலன் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்நாள் வரைக்கும் நீங்கள் பட்டு வந்த துன்பத்திற்கு ஆண்டவர் ஒரு முடிவை கட்டுகிறார். என்ன முடிவை கட்டுகிறார்? அவர் உங்களுக்கு பிரதிபலனை தருகிறார். பிரதிபலன் அவரிடத்திலிருந்து கடந்து வருகிறது. சிலுவையில் அவர் நிறைவேற்றிய, சிலுவையில் அவர் செய்த அந்த புண்ணியங்களின் பிரதிபலனை இந்த நாட்களில் நாம் பெற்று வாழ முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே ஆண்டவர் எனக்காக சிலுவையில் மரித்தார். அவர் பட்ட துன்பங்கள் எல்லாம் எனக்காக அவர் துன்பப்பட்டார். நான் அதன் மூலமாக விடுதலையாயிருக்கிறேன் என்ற ஒரு உறுதி உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் தேவனுடைய பலனை இதனால் அனுபவிப்பீர்கள். ஆகையினாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றிக்கொள்வோம். அவர் நிறைவேற்றின புண்ணியங்களை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய பலன் நம்மை வந்து சேரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென்.